தமிழ்நாட்டில் அங்கே கன்னடையில் வாழுகிற தமிழனை ஒருத்தனை அடித்து நீ காணொலி இங்கே எனக்கு அனுப்பு, இங்கே 10 கன்னடனை அடித்து உனக்கு நான் ரிட்டன் காணொலி அனுப்பவில்லை என்று சொன்னால் மீசையை ஒரு பக்கம் மீசையை எடுத்துக்கிறேன், என்னோட அரசியல் வாழ்க்கையை நான் விட்டு விடுகிறேன். அப்ப நீ அடிப்ப, நீ கொட்டுவ, நாங்கள் அரசு ஆளும் கட்சி, நாங்கள் வந்து பயம், நாங்கள் வந்து அரசாங்கத்தை மதிக்க வேண்டும், அடிபணிய வேண்டும். நீ வந்து தமிழக அடிச்சு உன்னை துரத்துவான். நாங்க இங்க வந்து நாக்கு தொங்க போட்டு செருப்படி உன்னை வாங்கிட்டு இருக்கணும். அப்படி வாடுறதுக்கு உயிர் வாடுறதுக்கு தேவையில்லை, செத்து போயிடலாம். அவன் கையில் அடிச்சாலும் நாங்கள் கையில் அடிப்போம், அவன் கம்பில் அடிச்சா நாங்கள் கம்பில் அடிப்போம், அவன் துப்பாக்கி எடுத்தா நாங்கள் அணுகு. அதில் எந்த மாற்றமும் இல்லை தம்பி, செய்வோம், சிறப்பாக செய்வோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எதிர்த்து அடிக்கிற ஒரு மானமுள்ள தமிழனுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள், செலுத்தி அவனுடைய சட்டமன்றத்துக்கு செலுத்துங்கள். தமிழனுக்கு, மானமுள்ள தமிழனுக்கு 500 ரூபா சம்பளம் கொடுக்கணும். இதே இந்த பீடா வாங்கின இந்த வடமாநிலத்துக்காரன் பீடா வாங்கி என்ன பண்றான், ஒரு பீடா போட்டு ஒரு பான் பராக்கு போட்டு ஒரு ஆன்சை போட்டு ஒரு கஞ்சா கொடுத்துட்றான்.
இப்போ வட மாநிலத்தவர்கள் அங்க வேலை இல்லைங்கிறதுனால தான் இங்க வராங்க.
நாங்க
இங்க வர்றதுனால தான் இது போன்ற சம்பவங்கள், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை முயற்சிகள் நடக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா
அட வந்தேரி வந்தேரிகளை தமிழை விட்டு கொடுக்கும் வந்தேரிகளே,
இதற்கு ஒரே தீர்வு உங்களுடைய பார்வையில இதுதான் தீர்வுன்னு நினைக்கிறேன் என்னதுங்க?
அதனால் திருப்பி அடிக்கும் வரை உன்னை திருப்பி அடித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள். இதுதான் எங்களுடைய கருத்து, கொள்கையும் எங்களுக்கு தான்.
ஆனா இப்போ இருக்கிற இந்த கால சூழ்நிலையில இங்க நீங்க ஒரு இந்திக்காரனை அடிக்கிறீங்க, இல்ல ஏதாவது கன்னடக்காரங்களை அடிக்கிறீங்கன்னா நம்மளுடைய மக்களும் அங்க போயிட்டு தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அங்க பாதிப்பு வரும்ல. அப்போ இது சட்ட ரீதியாகவோ இல்ல அரசு என்ன முடிவு எடுக்குதோ அதுபடிதான் நம்ம இது பண்ண முடியும். நீங்க வந்துட்டு சுயேட்சையா ஒரு இது பண்றது அது ஏத்துக்க முடியாதுல்ல.
கர்நாடகாவில் வாழ்றாங்க, காவேரியில தண்ணி கொடுக்கல. இங்கே ஆளுகிற ஆட்சி எது?
திமுக,
அங்கே கூட்டணியில் இருக்கிற ஆட்சி எது? காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
இப்போ இவங்களுக்கு நம்ம tamil அங்கே இருக்கிற tamil மக்கள் மீது அக்கறை இருந்தால் இவர் காவேரி நீரை பெற்றுக் கொடுத்துருக்கலாம் இல்லவா? அங்கே கர்நாடகாவில் காங்கிரஸ்காரன் கட்சியை சார்ந்தவன் கர்நாடகாவில் அடிக்கும் போது மட்டும் இவர்கள் கேட்பார்களா? திமுக ஆளுகிற அரசாகட்டும், அதிமுக ஆளுகிற அரசாகட்டும், bjp ஆகட்டும், தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், கர்நாடகாவில் பிரச்சனை ஒன்று சொன்னால், காவேரி பிரச்சனை என்னுடைய தாயை பாலியல் வன்கொடுமை செய்தவன், என்னுடைய குழந்தையை அடித்தவன், எரித்தவனை அப்போதே கேள்வி கேட்க முடியவில்லை. இப்பொழுது இவர்கள் எங்கத்த போய் கேள்வி கேட்க போறார்கள்? அப்போது கர்நாடகா இங்கே tamil நீங்க ஒரு பிரச்சனை என்று சொன்னால், கர்நாடகா தமிழுக்கு ஒரு பிரச்சனை வரும் என்று சொன்னால், நான் சரியாக ஆண்மகனாக சொல்கிறேன், நான் பல காணொலிகளில் சொல்லுகிறேன், நான் வழக்குக்கும் ஜெயிலுக்கும் உயிருக்கும் பயந்தவன் அல்ல.
இன்றையும் சொல்லுகிறேன், சரியான கன்னடன் ஆண்மகனாக இருந்தால் தமிழ்நாட்டில் அங்கே கன்னடில் வாழுகிற தமிழனை ஒருத்தனை அடித்து நீ காணொலி இங்கே எனக்கு அனுப்பு. இங்கே 10 கன்னடனை அடித்து உனக்கு நான் ரிட்டன் காணொலி அனுப்பவில்லை என்று சொன்னால் மீசையை ஒரு பக்கம் மீசையை எடுத்துக்கிறேன், என்னோட அரசியல் வாழ்க்கையில் நான் விட்டு விடுகிறேன்.
கர்நாடகா
அடிக்கு அடிதான் தம்பி, ஒன்றே ஒன்று சொல்கிறேன்னு சொல்லுங்க, அடிக்கு அடிதான், அன்புக்கு அன்புதான், வம்புனா வம்பு. இதே காவேரி பிரச்சனை நீ அடிச்சு இல்ல, காவேரி பிரச்சனை தமிழன் அடிச்சு இல்லடா, தமிழ் அடிச்சு இங்க கேட்க நாதி இருந்துதா? அப்ப நீ அடிப்ப, நீ கொட்டுவ, நாங்கள் அரசு ஆளும் கட்சி, நாங்கள் வந்து பயம், நாங்கள் வந்து அரசாங்கத்தை மதிக்க வேண்டும், அடிபணிய வேண்டும். நீ வந்து தமிழாங்க அடிச்சு உன்னை துரத்துவான். நாங்க இங்க வந்து நாக்கு தொங்க போட்டு செருப்படி உன்னை வாங்கிட்டு இருக்கணும். அப்படி வாடுறது உயிர் வாடுறது தேவையில்லை, செத்து போயிடலாம். அப்படி வாடுற அந்த எச்சை வாழ்க்கையும் இந்த எச்சை உயிரும் தேவையில்லை எங்களுக்கு. நாங்கள் தேவையில்லை. ஏன் என்று சொன்னால் நாங்கள் பிரபாகரன் ஐயாவை பார்த்து வளர்ந்தவர்கள், ஐயா தமிழரசன் ஐயாவை பார்த்து வளர்ந்தவர்கள், வீரப்பன் ஐயாவையும் கலிய பெருமாள் ஐயாவையும் பார்த்து வந்தவர்கள். இந்த உயரமெல்லாம் நாங்கள் எல்லாம் உயிரையெல்லாம் நாங்கள் பிடித்துக் கொள்வதில்லை. எங்கள் உயிரே உலகம் என்று பரவாயில்லை. இனி எந்த ஒரு நாட்டிலும் சரி, முல்லை பெரிய பெரிய அணைச்சலை பிரச்சனைகள் இருக்க மலையாளி அடித்தாலும், காவேரி பிரச்சனை கன்னடன் அடித்தாலும், இந்த சந்தன மரம் கடத்தினாங்க தேங்காய் மரம் வெட்டினான்னு சொல்லி தெலுங்கு தமிழனை தொட்டாலும், வட மாநிலத்துக்காரன் வந்தேரிகள் தொட்டாலும் திருப்பி அடிப்போம் தம்பி. அவன் கையில் அடித்தாலும் நாங்கள் கையில் அடிப்போம், அவன் கம்பில் அடித்தா நாங்கள் கம்பில் அடிப்போம், அவன் துப்பாக்கி எடுத்தால் நாங்கள் அணுகுண்டு போடுவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை தம்பி, செய்வோம், சிறப்பாக செய்வோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
நம்ம ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா சொல்லி இலங்கை ராணுவம் நம்ம ராமேஸ்வரம் மீனவர்களை தாக்குறதா இருக்கட்டும், இல்ல சிறைபிடிச்சு கொண்டு போறதா இருக்கட்டும், அவர்களுடைய அந்த படகுகளை சேதப்படுத்துறதா இருக்கட்டும், இதற்கு வந்துட்டு நீங்க என்ன முடிவு வச்சிருக்கீங்க?
இதற்கு வந்து ஒரே ஒரு தீர்வு என்று சொன்னால், tamil தேசியத்தை முன்னெடுக்கக்கூடிய தலைவர் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தால் மட்டுமே தான் இந்த மீனவ பிரச்சனைகளை நம்ம தீர்க்க முடியும். நான் வந்து tamil உணர்வு உள்ளவனாக இருந்தால் மட்டும்தான், நீங்கள் ஒரு தமிழனாக இருந்தால் மட்டும்தான், அடித்தால் மட்டும்தானே வலிக்கும். நீங்கள் வேறு இனத்தை சார்ந்தவர்களோ நான் வேறு ஒரு இனத்தை சார்ந்தவர்களோ என்றால் வலிக்காது. இந்த பாவப்பட்டம் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே பாவப்பட்ட ஜென்மம் என்று சொன்னால், ஒரு பிறவி என்று சொன்னால் அது மீனவ சொந்தங்கள் தான். ஏன் என்று சொன்னால் அவர்கள் அன்றாட அந்த மீன் பிடித்து தன்னுடைய வாழ்க்கையை வயிற்றை நப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நம்மளுடைய எதிரி, நம்ம இனத்தை அழித்த துரோகி, கோழைத்தனமாக 9 நாடுகள் சேர்ந்து தம்முடைய தேசிய தலைவரை முதுகில் மட்டுமே குத்தி கொன்ற எதிரி நாடான இலங்கை தமிழனை எப்படி வாழ வைக்கும்? தமிழனை எப்படி நீ மீன் பிடித்து இன்னும் நீ செல்ல செழிப்போடு வாழ்வதற்கு அவனுக்கு எப்படி மனம் ஒத்துக்கொள்ளும்? 1.5 லட்சம் தமிழர்களை கொன்ற துரோகிகளுக்கு எப்படி நம்மளுடைய தமிழர்களை சித்திரவதை செய்யாமல், படகை ஓட்டை பண்ணாமல், நம்ம தமிழனை அடிக்காமல், சிறை பிடிக்காமல், இந்த தமிழ்நாடு நாசமா போக வேண்டும் என்று நினைக்கிற இலங்கை அரசு எப்படி நம்மளை வந்து காப்பாற்றும்? எப்படி நமக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும்? அதனால் மானமுள்ள தமிழர்கள் இனிமேலாவது உங்களுக்கு யாரு குரல் கொடுக்கிறார்கள்? இந்த தமிழுக்காக யாரு போராடுகிறார்கள்? ஒரு மீனவனை தொட்டால் இலங்கையிலே வாழ பிடிக்கிற மீனவனை எதிர்த்து அடிக்கிற ஒரு மானமுள்ள தமிழனுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்துங்கள். செலுத்தி அவனுடைய சட்டமன்றத்துக்கு செலுத்துங்கள். அப்போதுதான் உங்களுடைய அந்த பிரச்சனைகளை, அந்த மீனவ பிரச்சனையை அவன் காப்பாற்றுவது, குரல் கொடுப்பதற்கு முன் வருவான். நீங்கள் போட்டவனுக்கே ஓட்டு போட்டால் நீங்களை அடித்த இலங்கை அரசு அடித்தால் என்ன, நாசமா போனா என்ன, உங்களை கொன்றால் என்ன, யாருக்கு என்ன நடந்தால் என்ன? அதனால் இந்த இலங்கை அரசு மீன் பிடிப்பதை, மீன் பிடித்து நீ நல்லா இருப்பதை ஒருபோதும் இந்த ஈன பிறவி இலங்கை அரசு விரும்பாது. நீ இன்னும் 10 ஆண்டுகள் இல்லை, 100 ஆண்டுகள் இருந்தாலும் இந்த நாய்கள் உன்னை அடித்து விரட்டி கொண்டு துரத்தி கொண்டு தான் இருப்பானுங்க. அதனால் திருப்பி அடிக்கும் வரை உன்னை திருப்பி அடித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதே இந்த இலங்கை படரை அட்டூழியம் செய்து கொண்டு தமிழர்களை சிறைப்பிடிப்பது, தமிழர்களை வயிற்றிலே அடிப்பது, படகுகளை உடைப்பது, துப்பாக்கிகளை சுடுவது, கத்தியால் வலையை வெட்டுவது, இது போன்ற சித்திரவதை செய்து கொண்டிருக்கும் என்று சொன்னால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதி போராளி ஜனநாயக எழுச்சி கழகம் ஒரு நாள் சட்டமன்றத்திற்கு செல்லும், ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும். மீண்டும் தமிழ் தேசியம் வீழ்ந்து விட்டு நினைக்கிற இலங்கை அரசு தமிழ் தேசியம் எழுச்சி பெற்று மீண்டும் போரை தொடுப்போம், மீண்டும் ஈழத்தை மீட்போம், தமிழர்களை வாழ வைப்போம், மீனவர்களையும் வாழ வைப்போம், வாழ வைப்போம்.
இப்போ இந்திக்காரங்க அங்கிருந்து இங்க வராங்க அப்படின்னா எதற்காக வராங்க, என்ன காரணத்துக்காக வராங்க, வரவங்க இங்கே தங்குறதுக்கான காரணம் என்ன? அது
அதாவது தம்பி, இப்போ வந்து அங்கே ராஜஸ்தான், குஜராத் இந்த மாதிரி வட மாநிலத்த நாடுகளில் வந்து 100 ரூபா 150 ரூபா தான் கூலி. அங்கே ஒன்றும் பெருசாக கூலி ஒன்றும் கிடையாது. நாம் முன்ன சொன்னது தான், இங்கே வா வாழு சந்தோஷமாக இருந்தால் சொல்கிறோம். ஆனால் வந்து இங்கே அந்த அவனுங்களை திட்டமிட்டு வரவேற்க காரணம் என்று சொன்னால், இங்கே தமிழையும் விட்டு கொடுத்து பிழைக்கிற வந்தேரிகள் இங்கே சரியான நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் வைத்திருக்கான். அவன் எல்லாமே தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவன். ஆந்திரா ஊர்லேருந்து வர்றான், கேரளாவிலேருந்து வர்றான், கன்னடத்துலேருந்து வர்றான், இங்கே பெரிய பெரிய கம்பெனி வச்சுக்கிறான். தமிழ்நாட்டினுக்கு ஆல்ரெடி அவன் ஏற்கனவே எதிரி. அப்போ இங்கே தமிழ்னா வேலை வாய்ப்பு எடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் இங்கே இருக்கிற அந்த தமிழ் நிறுவனங்கள் எல்லாமே திட்டமிட்டு பிஜேபியினுடைய கைக்கூலியாக இருக்கானுங்க. பிஜேபியினுடைய பக்கா கைக்கூலியாக இருக்கிறான் அவன். அதனால் அங்கே என்ன பண்ணுறான், வட மாநிலம் இறக்குமதி செய்கிறான். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10,000 பேர் சென்ட்ரல் சென்னையில் வந்து சென்ட்ரலில் வந்து இறங்குறான். அவனுக்கு என்ன பண்ணுறான், தமிழனுக்கு மானமுள்ள தமிழனுக்கு 500 ரூபா சம்பளம் கொடுக்கணும். இதே இந்த பீடா வாயின, இந்த வட மாநிலத்துக்காரன் பீடா வாங்கி என்ன பண்ணுறான், ஒரு பீடா போட்டு ஒரு பான்பராக்கு போட்டு ஒரு ஆன்சை போட்டு ஒரு கஞ்சா கொடுத்துட்றான். அப்புறம் 150 ரூபா கூலி கொடுத்துட்றான். ஒரு 10 வீட்டை கட்டி ஒரு அட்டை போட்டு கொடுத்துட்றான். ஒரே வீட்டில் 10 பேர் பொழைச்சிக்கிறான். ஒரு பாத்ரூம் இருந்து போனால் 100 பேர் அதிலே புழங்கிக்கிறான். அப்போ இந்த இங்கே விட்டு கொடுத்து திங்கிறான் பாரு. தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிறான், தமிழ் மண்ணு வேணும், தமிழ் மொழி வேணும், தமிழ் அவன் தாய் மொழி வேணும், இவன் தாய் தமிழ், இவங்க அப்பன் தமிழ். ஆனால் இவனுக்கு வேலை செய்கிறவன் தமிழனா இருக்கக்கூடாது, வட மாநிலத்துக்காரனா இருக்கணும்.
அவனுக்கு. ஏன்னா தமிழனுக்கு 1000 ரூபா கூலி கொடுக்கணும்ல, வட மாநிலத்துக்கார நாய்க்கு 300 ரூபா 200 ரூபா கொடுத்தா போதுமில்ல, பீடா கொடுத்தா போதும், ரொட்டி கொடுத்தினா போதும், ரேஷன் கடையில் போடுற மாவை கொடுத்தினா போதும், அது சுட்டு தின்னுக்கிட்டு இங்கே உட்காந்துக்குது. அப்போ என்ன பண்ணுது இவனுங்கெல்லாம் கம்பெனி கட்டி கம்பெனி கட்டி பொழைக்கிறதுக்கு இங்கே வட மாநிலத்துல இருந்து ஆடுகளை போல மந்தைகளை போல அப்படியே இறக்கி ஏற்றுமதி செய்து அனைத்து கம்பெனிகளிலுமே ஒரே வட மாநிலத்துக்காரன் தான். திருப்பூர்லாம் போய் பாருங்க, இப்போ அங்கே வட மாநிலத்துக்காரன் தான் முதலாளி, தமிழ் அங்கே தொழிலாளி. இந்த அவல நிலை எங்காவது கேவலம் எங்காவது இருக்குதா?
ஏன்னா நீங்க சொல்ற கருத்து ஒரு விதத்துல ஏத்துக்கிற விதம் தான். ஆனா இருந்தாலும் நீங்க வட மாநிலத்தவர்களை எதிர்க்கிறதை விட்டுட்டு அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்கள்ட்ட வந்துட்டு நீங்க தமிழர்களை வேலைக்கு எடுங்க அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தலாம்ல. இப்ப வட மாநிலத்தவர்கள் அங்க வேலை இல்லைங்கிறதுனாலதான் இங்க வராங்க, இங்க வர்றதுனாலதான் இது போன்ற சம்பவங்கள், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை முயற்சிகள் நடக்குதுன்னு சொல்றீங்க.
நாங்கள் ம் ம்
ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த முதலாளிகள் தமிழர்களை வேலைக்கு எடுக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்தினாவோ இல்ல இந்த அரசாங்கம் வலியுறுத்தினாவோ இந்த போன்ற நிகழ்வு நடக்காதுல்ல.
இல்லை தம்பி, அதாவது இப்போ ஒரு தொழில் நிறுவனம் நடத்துறான்னு வைங்க, அவன் 100 கோடி ரூபா முதலீடு போட்டு செய்கிறான்னு சொல்லிங்க, அவன் வந்து போய் கொலை செய்யணும்னு சொல்றானா? கூலிக்கு வேலைக்கு கூலிக்கு வர்றவனை நீ போய் கொலை செய்யறானா அந்த 100 கோடி ரூபா போட்டுக்கிற முதலாளி சொல்றானா? இல்லை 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 இல்லை. அப்ப யாரு அந்த திருட்டு வேலையை யார் செய்யறது? கஞ்சா யார் கடத்துறது? பான்பராக்கு யார் கடத்துறது? என்னோட மீனவ பண்ண யார் கற்பழிக்கிறது? என்னோட குமராபுரத்தின கண்ட்ராக்டர் யார் அடிக்கிறது? திருப்பூர்ல யார் என்னோட கம்பெனிக்காரன் அடிக்கிறது? யார் என்னோட தமிழ் அடிக்கிறது? யாரு? வேலை செய்ய வந்த வந்தேரிகள் தானே அடிக்கிற. நான் என்ன சொல்றேன், நான் அந்த கருத்துல இருந்து நான் முரண்படவே இல்லை. நான் என்னோட கருத்து வந்து முரண்படல. யாரு வேணா வா, மகராசனா வா, இன்னும் 10 கம்பெனி கூட கட்டிக்கோ. டேய் வந்தேரி, நீங்க தமிழை வந்து நீ டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற, தண்ணி ஓடுற, அவன் ஜாவறான், நீ வந்து எவனையும் ஒருத்தன் கூட்டிட்டு போல நாசமா போ. ஆனால் இங்க குற்ற செயலிலே ஈடுபடுகிற இந்த அடிப்படை அன்றாட வாழ்க்கையில ஈடுபடுகிற இந்த வடமாநிலத்துக்காரன் தானே அந்த குற்ற செயலில் ஈடுபடுறான். பெரிய பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யற எந்த இவனுமே இங்கே வர்றது இல்லையே. ஈரோடு சிப்காட் இங்கெல்லாம் இருக்கிற எந்த ஒரு வடமாநிலத்துக்காரன் எந்த குற்ற செயலில் ஈடுபடுறது இல்லையே இங்க. அப்ப இந்த சில்லறத்தனமான அடிப்படையிலாக வருகிற அந்த வடமாநிலத்துக்காரன் தானே அந்த குற்ற செயலில் ஈடுபடுறான். நாங்கள் கம்பெனிக்காரன் தான் எதுக்குறோம். நான் தான் கூட ஆரம்பத்தில் முன்னாடி சொல்லிட்டேன், அட வந்தேரிகளை தமிழை விட்டு கொடுக்கும் வந்தேரிகளே, ஏன் இது என்ன வளம் இங்கே தமிழ்நாட்டில், ஏன் இங்கே தமிழன் இல்லையா, தமிழன் வந்து இல்லையா, கைகால் இல்லையா, முண்டியா? ஆனால் பண்ண மாட்டான். ஏன்னா தமிழனை விட்டு கொடுப்பதிலே தமிழனுக்கு துரோகியே தமிழன் தான், வேற யாருமே கிடையாது. அனைத்து தொழில் நிறுவனங்களுமே தமிழர் தான், 90% தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கொள்கையின் முதல் இதுதான்.
இல்ல, இந்த கருத்துல நான் முரண்படுறேன்.
ம் ம்
என்னன்னா தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிகள் விரும்புறாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம்னு சொல்ல முடியாது, பொதுவாகவே இளைஞர்கள் வந்து மது பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க. காலையில 10 மணிக்கு கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே போய் குடிச்சிடுறாங்க. அப்போ அவங்க முதலாளிகளுக்கு தேவை வேலை நடக்கணும். போய் குடிச்சிட்டு இவன் போய் படுத்துக்கிட்டானா அங்க வேலை நடக்கிறது இல்ல. ஆனா இந்திக்காரன் அப்படி கிடையாது. அவன் வரான், அவன் பாட்டுக்கு வேலை செய்யறான், அவன் பாட்டுக்கு 2 ரொட்டி கொடுத்தா, சார் நீங்க சொல்றதுதான், 2 ரொட்டி கொடுத்தா சாப்பிட்டு போயிடுறான்.
ம்
ஆனா தமிழன் அப்படி கிடையாது. அவன் போயிட்டு காலங்காத்தாயில சரக்கை போட்டு படுத்துறான். அப்படிங்கிறப்போ வடமாநிலத்தவர்களை தான் அவங்க முதலாளிகள் வேலைக்கு எடுக்கிறாங்க.
இல்லை தம்பி,
எடுக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து நம்ம தமிழர்களே தானே உருவாக்கி கொடுக்குறாங்க. இந்த அரசாங்கமே தானே உருவாக்கி கொடுக்குது.
இல்லையே இல்லையே. அரசாங்கத்தை வந்து நான் ஒரே இது வைக்கிறது என்ன கோரிக்கை வைக்கணும்னா, அரசாங்கம் வந்து தமிழனை வந்து திட்டமிட்டு ஒரு பக்கம் ஒரு புறம் அழிச்சிட்டு இருக்காங்க. நீ சொன்னீங்கல்ல, இப்போ 6 மணிக்கு 10 மணிக்கெல்லாம் குடிக்கல, 5 மணிக்கே குடிக்க ஆரம்பிச்சிடறான். அடுத்து நானா நைட்டு வெளி விடிய விடிய 5 மணிக்கு குடிக்கிறேன். அதுக்கு ஒரு முழு முக்கிய காரணம் வந்து தமிழை அழிப்பதற்கான அது ஒரு பயிற்சியாக இந்த ஆளுகிற அரசை எடுத்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் அதில் வந்து பூர்ண மதுவிலக்கு வேணும், டாஸ்மாக் கடையில் இழுத்து மூடி நம்ம பாரம்பரியமான கல்லுகளை கொண்டு வா. அவன் ஒரு சொம்பு குடிச்சானா அதுக்கப்புறம் அவன் கிருகிருன்னு வாந்தி வந்துட்டு அவன் காலைல நைட்டு படுத்தானா காலைல எழுந்துச்சு ஓடி போயிடுவான், நம்ம விவசாயம் பொழைப்பான் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே ஆளுகிற ஆட்சியில வந்து கொண்டு ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மந்திரிகளும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் தலைக்கு ஒரு 3 தொழிற்சாலை வைத்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் பார்த்தா 300 தொழிற்சாலை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதனால் தமிழர்களை வாழ வைப்பதற்காக ஒரே வழி என்று சொன்னால், ஏன் என்று சொன்னால், இங்கே அம்மா நம்மளோட தாய்மார்கள் கழுத்தில் எல்லாம் கொடியும் தாலியும் ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அதையெல்லாம் நம்ம அறுக்க சொன்னால் உடனே அறுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம 5 மணிக்கு இந்த டாஸ்மாக் கடையை திறந்து குடிக்க வச்சா அவனே செத்து போயிடுவான், ஆட்டோமேட்டிக்காக அறுத்துருவாங்க அப்படிங்கிற திட்டம் தான் இந்த மதுவிலக்கு திட்டம். இந்த மதுவிலக்கு திட்டத்தை ஆளுகிற முதலமைச்சராகட்டும் வருகிற அடுத்த முதலமைச்சராகட்டும் நிச்சயம் நாங்கள் போடுற மதுவிலக்கை அமல்படுத்தி தொலைய வேண்டும் என்றுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. இன்னொன்று என்று சொன்னால், இங்கே தொழில் நிறுவனங்களை நீங்கள் சொல்றீங்களே, தொழில் நிறுவனம் சொல்றீங்களே, ஏன் வடமாநிலத்துக்காரனை கூட்டிட்டு வர்றான், ஏன் தமிழனை கூட்டிட்டு வரேன்னு. இப்போ வந்து தன்னுடைய பிள்ளைக்கு தன்னோட பிள்ளை நல்லா இல்லை கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு வடமாநிலத்துக்கார பிள்ளையை கொண்டு வந்து ஏன் பிள்ளை நம்ம சொல்ல முடியுமா? நம்ம பிள்ளை நம்ம சொல்ல முடியுங்களா? சொல்ல முடியாதுல்ல. நம்ம பையன் தவறு செய்யறான் அப்படின்னா ஏன் தவறு செய்யறான்? நீ ஏன் 300 ரூபா சம்பளம் கொடுக்குற, 500 600 ரூபா சம்பளம் கொடு, உள்ள வரும்போதே நீ அந்த அக்ரிமெண்ட் சைன் போட்டுப்பா, இத்தனை நாள் இப்படி வரணும், இப்படி லீவ் போட்டு அவனை சம்பளம் கொடுக்க மாட்டேன்னு கட்டாயப்படுத்து, அவனை நீ கண்டிஷன் போடு, அப்படி கொண்டு வா. நீ அதை விட்டு போட்டு நீ ஏன் வந்து வடமாநிலத்துக்காரனை கொண்டு வந்து அத்தனை பேர்த்த கொண்டு வந்து இறக்குமதி செஞ்சு 300 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு ஏன் வேலை வாங்குற?
இல்ல,
நீ 300 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு வேலை செய்யும் போய் தானே 600 ரூபா 700 ரூபா சம்பளம் பத்தாம இன்னைக்கு வேலை கிடைக்காம சுத்துறான்.
நீங்க சொல்றது ஒரு விதத்துல சரியா இருந்தாலும் அவங்க முதலாளிகள் பாக்குறது தன்னுடைய வேலையை எளிமையாக முடிப்பதற்கு தான் முதலாளிகள் பார்ப்பாங்க.
ம் ம்
இப்போ அக்ரிமெண்ட் போட்டு அதுல சைன் பண்ணி அவனுக்கு சம்பளம் வந்துட்டு இவன் வரல கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னா தமிழர்கள் ஒத்துக்குவாங்களா? வேலைக்கு போய் உழைச்ச காசு நான் தரமாட்டேன்னு சொன்னா தமிழர்கள் ஒத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வாக்குவாதத்தில் ஈடுபடுவாங்க.
ம்.
அப்படிப்பட்ட அந்த வாக்குவாதம் அந்த வேலையை நம்ம கெடுக்கிற விதமா தான் இருக்கும். அதனாலதான் அவன் எந்த ஒரு இதுவுமே எளிமையா வடமாநிலத்தை அவனை கூப்பிட்டு வந்து இது பண்ணிக்கிறான்.
இல்லை இல்லை, எளிமையாக வடமாநிலத்துக்காரனை கூட்டுவதற்கு ஒரே காரணம் என்று சொன்னால், தமிழர்களுக்கு இன்றைக்கு நீங்க சொன்னீங்களே, தமிழர்களை மிஷினரி கண்டுபிடிக்காததுக்கு முன்னாடியே, பண்ட கண் தோன்றா முன் தோன்றா காலத்துக்கு முன்னாடியே மாவு அரைத்து நெல் அரைத்து எண்ணெய் அரைத்து மிஷினே வந்து மனிதன் தான், அவன் மனிதன் யார் என்றால் தமிழன் தான் என்ற வரலாற்றிலே இருக்கிறது. இன்றைக்கு என்னமோ இவர்கள் புதுசாக ஒரு கண்டுபிடித்து விட்டார்கள், வேலை செய்வதற்கு ஆள் இல்லை. தமிழனை மிஞ்சி உலகத்திலே வேலை செய்வதற்கு எந்த கொம்பனும் வருவதில்லை, எவனும் இனிமேல் பிறக்க போவதும் இல்லை. அப்படிப்பட்ட தமிழனுக்கு நகைக்கண்ணுக்கு சம்பந்தமான இந்த வடமாநிலத்துக்காரன் எங்கத்த மூளை ஒன்றுமே கருத்தே இல்லை. இது எல்லாமே திட்டமிட்டு கார்பரேட் கம்பெனியினுடைய கைக்கூலியினுடைய வேலைகள்.
ஒரு வட மாநிலத்துக்காரனுக்கு 250 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா சம்பளம். அதே தமிழனுக்கு வேலை இங்கே உள்ளூரில் வேலை செய்கிற தமிழனுக்கு 800 ரூபா, 900 ரூபா சம்பளம் தரப்பட வேண்டும். இவன் 800 ரூபா, 900 ரூபா மானமுள்ள கேட்கிறான். நாம் தர முடியாது, நாம் திருடவும் முடியாது. அதனால் வடமாநிலத்துக்காரனை சீப்பாக கிடைக்கிறான், ஈஸியாக கிடைக்கிறான், ரொட்டிக்கு அலையிறான். அவனும் வறுமையில் இருக்கிறான், அவனும் சம்பாதிக்க வேண்டும், நம்மளும் சம்பாதிக்க வேண்டும், தமிழினம் அழிய வேண்டும், tamilnadu உருப்படாமல் நாசமாக போக வேண்டும். அதனால் 300 ரூபாய்க்கு கூட்டிட்டு வந்து இறக்குமதி செய்கிறான். இதுதான், வேற என்ற ஒரு காரணமே கிடையாது. திட்டமிட்டு சொல்வேன், அடிச்சு ஆணித்தரமாக சொல்வேன், இதுதான்.
இதற்கு ஒரே தீர்வு உங்களுடைய பார்வையில இதுதான் தீர்வுன்னு நினைக்கிறேன். என்னதுன்னா,
நாங்கள் வந்து இதுக்கு ஒரே ஒரு தீர்வு, இங்கே இ பாஸ் கட்டாயப்படுத்த வேண்டும், இன்னர் பர்மிட். அதை நாங்கள் தொடர்ச்சியாக நாம் முன்னிறுத்திக் கொண்டே இருக்கிறோம். இன்னர் பர்மிட்டை இங்கே கட்டாயப்படுத்த வேண்டும். அனைத்து தொழிலாளர்களும் அனைத்து நகராட்சிகளும் யார் யாருக்கு வடமாநிலத்துக்கார வர்றான், என்ன தொழில் செய்கிறான், எங்கே தங்குறான் அப்படிங்கிற அவனுடைய அனைத்தினுடைய ஆதாரங்களும் இங்கே மாநகராட்சி நகராட்சி தலைவரிடமே தெரியப்படுத்த வேண்டும். இப்படி தெரியப்படுத்தி அவர்களை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயம் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன போதுதான் இங்கே ஈழத்திலே நடந்தது போல் இங்கே விரைவிலே நடக்கும். இவர்களை கட்டுப்படுத்தவில்லை என்றால் இவர்களை அறிவில்லாத முட்டாள் ஜீவனங்கள், இவர்களை பான்பராக்கையும் ஆன்சியும் புகைகளையும் தட்டி விட்டார்கள் என்று சொன்னால் இங்கே தமிழர்களுக்கு எதிராகத்தான் நடப்பார்கள். இங்கே பெரிய ஒரு போர் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகளே தயாராகி கொண்டிருக்கிறது. இதனால் இவர்களை கட்டுப்படுத்துவதற்கு நீங்க சொன்னீங்களே, எப்படி கட்டுப்படுத்த, இவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஆயுதமாகத்தான் அந்த பாதையிலே ஜனநாயக எழுச்சி கழகமும் நாங்களும் எங்களுடைய தொண்டர்களும் எங்களுடைய நிர்வாகிகளும் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு பின்னாடி 1000 இளைஞர்களும் தொண்டர்களும் மாணவர்களும் பெண்களும் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஆளுகிற அரசும் அடுத்த ஆளுகிற அரசும் கட்டுப்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் இந்த ஜனநாயக எழுச்சி கழகம் இந்த வடமாநிலத்தில் கட்டுப்படுத்தும், திருப்பி அனுப்புவோம், அவர்கள் ஊருக்கே திருப்பி அனுப்புவோம் என்று சொல்லி நான் இந்த காணொலி வாயிலாக நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். வாழ்க tamil, வளர்க ஜனநாயக எழுச்சி கழகம். நன்றி.